நாளைக்கு எபிசோட்ல நம்ம விஜயா கிட்ட நம்ம அண்ணாமலை சொல்றாங்க, மீனாட்ட நீ மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாம வக்கீல்கிட்ட நீ வாங்கின 2 லட்சம் மீனாவோடது, அந்த காசை நீ மீனாட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அண்ணாமலை விஜயாட்ட சொல்றாங்க. நம்ம விஜயா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் மீனாட்ட மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே நம்ம மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அத்தை நீங்களாம் என்கிட்ட ஒன்றும் மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா வந்து உன்கிட்டலாம் நான் மன்னிப்பு கேட்கவும் மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்து அண்ணாமலை வந்து நீ மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாம காசையும் கொடுக்கணும், காலையிலக்குள்ள நீ இந்த விஷயத்த எல்லாத்தையும் செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதையே விஜய் யோசிச்சுட்டு நைட்டு தூங்காம புலம்பிக்கிட்டே இருப்பாங்க நம்ம மனோஜ்கிட்ட. மனோஜ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மா அப்பா பேசுறதெல்லாம் மனசுல நினைச்சுக்காதங்க, விடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்ல இதை லேஸ்ல நான் விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம அந்த பூக்கட்டுறவங்கிட்ட நான் கடனாளியா இருக்கிறது அதை யோசித்தாலே எனக்கு மண்டை பிச்சுக்கலாம் போல வருது, இந்த மீனாட்டெல்லாம் நான் கடனாளியா இருக்க விரும்பல, அது மட்டும் இல்லாம மீனாட்ட நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன், இந்த வீட்டுல நாளைக்கு காலையில நான் இருக்க மாட்டேன், மனோஜ் இப்பவுமே மலேசியாவுக்கு நீ டிக்கெட் போடு, ரோகிணியோட அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன், நான் அங்க இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம விஜய். இதை கேட்ட ரோகிணி வந்து திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க, என்ன மலேசியாவுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனோஜ்கிட்ட எனக்கும் ரோஹிணிக்கு டிக்கெட் போடு, நான் அங்க மலேசியால இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம மனோஜும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரோஹிணி வந்து மலேசியால யாரும் இருக்க மாட்டாங்க, எங்க அப்பா இங்க இருக்காங்க, எங்க அம்மா அங்க இருக்காங்க அப்படி இப்படி பொய் சொல்லி தப்பிக்கலாம் முயற்சி பண்றாங்க. கண்டிப்பா ரோஹிணி வந்து அமட போறா, அமட நாட்கள் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.